வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாலும் அதாவது தரையில அமர்வதற்கும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு நிலையும் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இது வந்து பொதுவாக வருவது கொஞ்சம் கடினமா இருக்கும். இதுல உடல் பருமனா இருப்பவர்கள் சற்று கடினமா இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதே போல நம்ம கீழே அமர்ந்து எழும் பொழுது வித்து நம்ம வந்து கைகளை ஊனி எழுந்துக்கூடிய ஒரு நிலை, அதே போல ஏதோ ஒரு சப்போர்ட் நம்மளுக்கு வந்து தேவைப்படுகிறது. தனியாக எழக்கூடிய ஒரு நிலை என்பது கடினமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அதே போல தரையில நம்ம சப்பளவால் போட்டு அமர்கின்ற நிலை என்பது இப்ப இருக்கிற காலகட்டங்களை வந்து அதை பார்க்க இயல முடியாத ஒரு நிலை தான். ஏன்னா இப்போ அமரக்கூடிய உணவு எடுக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நின்று கொண்டு எடுக்கக்கூடிய நிலை, அதே போல நாற்காலியில் அமர்ந்து கொண்டு எடுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்க தவிர நம்ம தரையில அமர்ந்து கொண்டு எடுக்கின்ற நிலை என்பது இப்போ இருக்கிற நிலையில அதை பார்க்க முடிவதில்லை. இது நம்ம எவ்வாறு இதை நடைமுறையில கொண்டு வரலாம் அப்படி பார்க்கும் பொழுது எதுவும் இல்லை, சாதாரணமா இது போல வித் வால் சப்போர்ட்ல நம்ம இது போல இருக்கோம். சாதாரணமா இது போல இருங்க, தவறு இல்லை. இதுல நீங்க இருக்கும் பொழுது ஒரு 5 நிமிஷம் தாராளமா இருக்கலாம். மூட்டுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. மூட்டு வலி இருந்தாலும் இந்த பயிற்சி என்பது செய்யலாம், தவறு இல்லை. இது போல நம்ம செய்யறோம். இதுல இன்னொரு நிலை, இது போல சிட்டப் செய்யலாம். ஒரு 10 எண்ணிக்கை நம்ம இது போல சிட்டப்ஸ் மேற்கொள்ளலாம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம வித் வால் சப்போர்ட்ல இது போல அமர்ந்து கொள்ளலாம். கைகள் முடிஞ்சா மேல உயர்த்தலாம். இதுல நீங்க தாராளமா ஒரு 10 நிமிஷம் உட்காரலாம். உங்களுக்கு மூட்டுல எனக்கு வலி அதிகமா இருக்கு, மூட்டு தேய்மானம் அதிகமா இருக்கு, பாதிப்பு அதிகமா இருந்தால் இந்த நிலையில் அமர வேண்டாம். நம்ம ஃபர்ஸ்ட் செஞ்ச அந்த பயிற்சி செய்யலாம், தவறு இல்லை. இதுல தாராளமா நீங்க 5 நிமிஷம் உட்காரலாம். சாப்பிட்ட பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு இந்த பயிற்சி வந்து செய்யலாம். பெண்கள் வந்து அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த 2 பயிற்சி நம்ம ரெகுலரா செய்யும் பொழுது நீங்க அதன் பிறகு பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா இது போல செய்யலாம். வித் வால் சப்போர்ட் இல்லாம நீங்க இது போல தனியா அமரலாம். இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தரையில அமர்வதற்கு சுலபமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். அதன் பிறகு கால்கள் இப்படி வைக்கிறோம், வச்சுட்டு கை இப்படி கொண்டு வரோம். இந்த நிலையில ஃபர்ஸ்ட் நம்ம செய்யும் பொழுது நேராக தான் உட்காந்து எழுந்துக்கணும். இப்ப ஆரம்ப காலகட்டத்துல நம்ம இப்படி செய்யலாம். இதுல ஒரு நீங்க 10 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு பழக்கங்கள் ஆக ஒரு 20 எண்ணிக்கை போல செய்யலாம். காலையில ஒரு தடவை, அதே போல சாயந்தரம் ஒரு தடவை இந்த பயிற்சி என்பது செய்யலாம். இதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இது போல உட்காரலாம். இது போல எழுந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை என்பது உங்களுக்கு கண் கூட நீங்க பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எதனா ஒரு சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ஸில் கேள்வி கேளுங்க, தாராளமா நான் பதில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.